வணக்கம் மோனிகா.
வணக்கம்மா.
முதல்ல உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக எங்கள் அரங்கத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. வர மே 1ஆம் தேதி 2024க்கான குரு பெயர்ச்சி நடக்க இருக்கு. 12 ராசிகளுக்கான gurupeyarchiபலன்கள் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். முதல்ல மேஷ ராசிக்கான பலன்கள், அந்த டிரான்சிஷன் எப்படி இருக்க போகுது, அவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத பற்றி பார்ப்போம்.
ஏஎல்பி மெத்தடில் வந்துட்டு அட்சய ராசி மேஷ ராசியாக போயிட்டுருக்குன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் குரு பகவான் வந்து மேஷத்தில் இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு மாற இருக்கிறார் மே 1ஆம் தேதி. ஸோ இந்த மாற்றம் அப்படிங்கிறது பலவிதமான நன்மையை வந்து இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ என்ன நன்மைனா அவங்களுடைய இரண்டாம், அதாவது தனம் குடும்ப வாக்குஸ்தானம் ஆகிய இரண்டாம் இடத்துக்கு வந்து குரு பகவான் வராரு. ஸோ இதனால் வந்து இது நாள் வரைக்கும் சொத்து ஆகட்டும் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பிரச்சனையாக இருந்ததுன்னா அது எல்லாமே சரியாகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு உண்டாகும். என்னதான் சரி ஆனாலும் இன்னொரு பக்கம் வந்து படிக்கிற குழந்தைங்க அப்படிங்கும் போது படிப்பு விஷயத்தில் சின்னதாக ஒரு மந்தத்தன்மை அப்படிங்கிறது உண்டு பண்ணும். எதனாலன்னு கேட்டோம்னா மேஷ ராசிக்கு 9க்குரிய வரும் குரு பகவான் தான் 12ஆம் விரயஸ்தானாதிபதியாகவும் குரு பகவானாக வராரு. அவர் இந்த 2ஆம் இடத்துல இருக்கிறனால சின்ன சின்ன விஷயங்கள்ல மனஸ்தாபம் இந்த மாதிரி நிலைகள்லாம் குடும்பத்தில் உண்டு பண்ணுவார். ஸோ கண்டிப்பாக வந்து அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பேச்சில் வந்து மிகவும் கவனமாக இருக்கணும் மேஷ ராசிக்காரங்க.
கணவன் மனைவி உறவு அது எப்படி இருக்கும்? Because மனஸ்தாபங்கள் உருவாகும் அப்படின்னு சொல்கிறீங்களே.
கணவன் மனைவி உறவு சீராக தான் இருக்கும். இருந்தாலுமே குடும்பத்தில் குழந்தைங்க விஷயத்தில் படிப்பு விஷயத்தில் மெயினாக வந்து அக்கறை செலுத்தணும். ஸோ இவங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சியானது ஒரு 80% நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அதுவே வந்து இப்போது வெளிநாட்டு வருமானத்துக்காக முயற்சி செய்கிறாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஒரு இப்போ அப்ளிகேஷன் போட்டு வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில்.
குடும்பத்தில் வரவு செலவு எப்படி இருக்கும்? ஏதாவது ஒரு லேண்ட் வாங்குறது அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணலாமா?
பொருளாதாரம் ரீதியாக நல்ல வளர்ச்சி கிடைக்கும். ஸோ இப்போ சொத்து சம்மந்தப்பட்ட சேர்க்கையும் அவங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். ஏன்னா குரு பகவான் வந்து தனம் ஸ்தானத்திலேயே இருக்கார், விரயஸ்தானாதிபதியாகவும் வரனால ஒரு சுபவிரயமாக ஆக்கி விடுவார் கண்டிப்பாக இந்த டைமில்.
மேஷ ராசிக்காரர்கள் தொழில் ரீதியாக எப்படி இருக்கும்? எதையாவது புது இடத்துல வந்து புது பிஸ்னஸ் ஏதாவது பண்ணலாமா? இல்லைன்னா அவங்க தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கும் அவங்களுக்கு?
தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து இவங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் அவங்களுக்கு வந்து ஏற்படும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டது தாராளமாக செய்யலாம், முன் வைக்கலாம். ஆனால் பார்ட்னர்ஷிப்பில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும். பார்ட்னர்ஷிப் செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ஸோ பார்ட்னர்ஷிப்லேயே வந்து இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும்.
வரவு செலவு எப்படி இருக்கும்? கடன் பிரச்சனைகள் இருக்குமா?
கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு நிச்சயமாக தீர்வு உண்டு.
இப்போ ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடாக சேல் பண்ணியாவது வந்து நீங்கள் கடன் அடைக்கிற மாதிரி வரும். அல்லது கடன் அடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வகையில் குரு பகவான் வந்து ஒரு சோர்ஸை வந்து உண்டாக்கி கொடுப்பாரு.
சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் எப்படி இருக்கும்? இல்லைனா தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு புதுசாக எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாமா?
ஸோ தாராளமாக வந்து தொழில் செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக முன்னேற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப்பில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கணும். ஸோ பார்ட்னர்ஷிப்பில் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து கடன் சம்மந்தப்பட்டது வாங்கியும் தொழில் செய்கிற அமைப்புங்கிறது இவங்களுக்கு ஏற்படும். இந்த மேஷ ராசிக்காரங்க அட்சய ராசியாக போயிட்டுருக்குன்னா ஸோ பொருளாதாரமும் முன்னேற்றமாக தான் இருக்குது.
பணம் கொடுக்கல் வாங்கல ரிஸ்க் எடுக்கலாமா? நான் இன்னொருத்தவங்களுக்காக பணம் வாங்கி கொடுக்கறது அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கலாமா? இல்லை வட்டிக்கு காசு வாங்கி கொடுக்கறது, நான் சிபாரிசு கையெழுத்து போட்டு பணம் வாங்கி இன்னொரு நபருக்கு கைமாத்தலாக கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணலாமா?
கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஏன்னா விரயஸ்தானாதிபதியே பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அமர்ந்திருக்கனால அந்த நிலையில் ஸோ கொடுக்கல் வாங்கல்ல இன்னொருத்தருக்கு வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய வேண்டாம். அதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது.
இப்போது ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா?
ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது மேஷ ராசிக்காரங்களுக்கு பெருசாக ஒன்றும் லாபத்தை கொடுத்துறாது. ஸோ தேவையில்லாத விரைய செலவு தான் உண்டு பண்ணும். ஸோ அதனால் வந்து அவங்க அதில் ஈடுபடாமல் இருக்கிறதே ரொம்பவே நல்லது.
இந்த guru peyarchi காலத்தில் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்குமா?
கண்டிப்பாக இப்போது அட்சய ராசி மேஷ ராசி போகுதுன்னா அவங்க களத்திரஸ்தானம்னு பார்த்தோன்னா சுக்கிர பகவானுடைய வீடு. ஸோ அந்த இடத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்தில் குரு வரார். ஸோ அதனால் திடீர் திருமணமாக இருக்கும் அவங்களுக்கு. கண்டிப்பாக டக்கு டக்குன்னு ஒரு பொண்ணை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணுறது, அல்லது மாப்பிள்ளையை பார்க்குறவங்க மாப்பிள்ளை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணுறது, திடீர் திருமணம் அமைப்பு அப்படிங்கிறது இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு guru peyarchi காலத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும்.
திருமணம் தடை நீங்கள் என்ன வீட்லேயே என்ன பலன்கள் பண்ணலாம்?
திருமண தடைக்காக வந்து இந்த guru peyarchi காலத்தில் மெயினாக ஒரு வழிபாடு செய்யலாம். ஸோ என்ன வழிபாடுனா வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஹோரையில் வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். குரு பகவானை நினச்சி வீட்டு பூஜை அறையில் இந்த வழிபாடு செய்யலாம். அடுத்து இந்த கோவில் பிரகாரங்களுக்கு போய் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க ஆண்களாக இருந்தாங்கன்னா அகத்தீஸ்வரர் கோயிலுக்கு போகலாம். அல்லது பெண்களாக இருந்தீங்கன்னா அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு போய் இந்த முறைப்படி வந்து இந்த வியாழக்கிழமை அன்று போயிட்டு சுக்கிர ஹோரையில் நெய் தீபம் ஏற்றி அந்த சன்னதியில் வழிபடும் பொழுது மிக நன்மையை கொடுக்கும் இந்த guru peyarchi காலம்ங்கிறது.
உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? உடல் உபாதைகள் ஏற்படுமா இந்த காலத்தில்?
உடல் ஆரோக்கியம் வந்து சிறப்பாகவே இருக்கும். இப்போ நோயினால் கஷ்டப்படுறாங்க, அடிக்கடி மெடிக்கல் செலவு ஏற்பட்டுருக்கு, அல்லது குழந்தைங்களுக்கு வீட்டில் வந்து மெடிக்கல் செலவு ஏற்பட்டுட்டு இருக்குன்னா அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது இந்த guru peyarchi காலத்தில்.
இந்த guru peyarchi காலத்தில் மேஷராசிக்காரர்கள் வீட்டில் எந்த மாதிரி பூஜைலாம் செய்யணும்? அவங்க எந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யணும்? எந்த மாதிரி வழிபாடு செய்யணும்?
ஸோ அட்சய ராசி மேஷமாக போயிட்டுருக்குன்னா வீட்டில் பூஜை அறையில் வந்துட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரையில் குரு பகவானை நினச்சி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். நிறையா பேர் வந்து வியாழக்கிழமையில குரு பகவானை சாமி கும்பிடுங்க, தரிசனம் பண்ணுங்கன்னா நேராக போய் தட்சிணாமூர்த்தி முன்னாடி நின்னுடுறாங்க. ஸோ அது வந்து பெரிய தப்பு. ஏன்னா வந்து சிவனோட இன்னொரு அம்சம் தான் இந்த தட்சிணாமூர்த்தி அவதாரமே. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை நினச்சி தான் நீங்கள் வந்து நெய் தீபம் அப்படிங்கிறது வீட்டில் ஏற்றணும். அடுத்து கோவில் வழிபாடுன்னு பார்த்தோன்னா ஆண்களாக இருந்தீங்கன்னா அகத்தீஸ்வரர் கோயிலுக்கு தாராளமாக போயிட்டு வரலாம். ஸோ அதே மாதிரி வியாழக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரையில் அகத்தீஸ்வரர் கோயில் போயிட்டு நெய் தீபம் போடுறது ரொம்பவே சிறப்பான பலனை குரு பெயர்ச்சி காலத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்களாக இருந்தீங்கன்னா அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரையில் அதே போல் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான பலன் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும்.